Hello guys, welcome back to my channel. Bigg Boss Tamil season நைனில் வந்து kamrudeen அண்ட் பார்வதி இவங்க ரெண்டு பேருடைய லவ் காம்போ மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக இப்போ விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அண்ட் நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்போர்ட்டும் தான் எங்களுக்கு இன்னும் அதிகமாக வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகேங்க, பிக் பாஸில் பார்த்தீங்கன்னா kamrudeen அண்ட் பார்வதி இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு love story ரொம்ப லாங்காக போயிட்டு இருந்துச்சுங்க. அந்த love story பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே ஆடியன்ஸ் கிட்ட வந்து அந்தளவுக்கு பெருசாக அவங்களுக்கு லவ் ஸ்டோரிக்கு வரவேற்புலாம் எதுவும் இல்லை. பட் அவங்களோட love story வந்து இப்போது லாஸ்ட் வீக் நடந்த ஃபேமிலி வீக்குக்கு அப்புறமா ஒரு விரிசல் ஏற்பட்டுச்சுங்க. ரெண்டு பேருக்குள்ளே ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு, சண்டை இருந்துச்சு. ஓகே, இதெல்லாம் அவங்க ஓகே பிரிஞ்சுட்டாங்க, இனிமேல் ரெண்டு பேரும் இண்டிவிஜுவலாக விளையாடுவாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்த இந்த டைமில் இன்றைக்கி நியூ இயர் டே ஆன இன்றைக்கி எபிசோடில் வந்து kamrudeen வந்து பார்வதி கிட்ட போய் சாரி கேட்குறாரு. அண்ட் அது சாரி கேட்குறது பார்த்தீங்கன்னா நார்மலாக போயிட்டு சாரி கேட்குற மாதிரிலாம் இல்லை, மறுபடியும் இந்த லவ் காம்போ ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் சாரி கேட்குறாங்க. ரெண்டு பேருமே வந்து ஏதோ லவ்வர்ஸ் பிரேக்கப் ஆகி திரும்ப சேர்ந்த மாதிரி தான் பேசிக்கிறாங்க. அதில் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு அந்நூன்யம் வந்து அப்படி தான் இருக்குது. ஸோ அவங்க ரெண்டு பேரும் இன்றைக்கி சேர்ந்த உடனேயே ஃபஸ்ட்டு, அதாவது ரெண்டு பேரும் இன்றைக்கி சேர்ந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போதே, எபிசோட் ஸ்டார்ட் பண்ணும்போதே சாண்ட்ராவை பார்வதி கிட்டேருந்து பிரித்தாச்சு. அதாவது பார்வதியும் சாண்ட்ராவும், பார்வதி வந்து kamrudeen கூட சண்டை போட்டுட்டு இருந்த இந்த இவ்வளோ நாளும் பார்வதிக்கு சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருந்தது சாண்ட்ரா தான். இன்றைக்கி கம்ருதீனுக்கும் சாண்ட்ராவுக்கும் ஒரு பெரிய சண்டை. அந்த சண்டையில் சாண்ட்ரா என்ன நினச்சிட்டாங்கன்னா, பார்வதி தான் போய் இதெல்லாம் அவங்கக்கிட்ட சொல்லியிருக்காங்க, kamrudeen கிட்ட சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு பெரிய சண்டையே வந்துருச்சுங்க. அந்த சண்டைனால் கம்ருதீனுக்கும் சாண்ட்ராக்கும் நடந்த சண்டைனால பார்வதி கிட்ட இருந்து சாண்ட்ரா விலகிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்க பண்ணுற இந்த லவ் காம்போ வந்து மறுபடியும் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆல்ரெடி பார்வதிக்கு வந்து நிறைய நெகட்டிவ் தான் போயிட்டுருக்கு. கம்ருதீனுக்கும் ஓட்டிங் வைஸ் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெரிய ஓட்டிங்லாம் இல்லை. இந்த இந்த வாரம் வந்து ஃபோர்த் பொசிஷனில் தான் இருக்கார். எப்பயுமே தேர்ட் பொசிஷனில் இருந்துட்டு இருந்தவர் இந்த வாட்டிலாம் ஃபோர்த் பொசிஷனில் இருக்கிறாரு. அண்ட் பார்வதியும் பார்த்தீங்கன்னா தேர்ட் பொசிஷனில் இருந்தால் கூட அவங்களுடைய ஓட்டிங் வந்து ரொம்ப பெருசான இல்லை. செகண்ட் பொசிஷனுக்கும் இவங்களுக்குமே கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ஓட்டுகள் மேலே டிஃப்ரென்ஸில் இருக்காங்க. ஸோ அதனால இந்த கதை வந்து எங்கே போய் முடிய போகுது அப்படின்றது தெரியல. பட் இந்த காம்போ வேணும்னு நினைக்கிறவங்க, அதாவது இந்த காம்போ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் இவங்களுக்கு ஓட் பண்ணுறாங்களே தவிர பெரும்பாலான ஆடியன்ஸ் வந்து இதை வெறுக்க தான் செய்கிறாங்க. அண்ட் இவங்க ரெண்டு பேரும் இண்டிவிஜுவலாக விளையாட வேண்டிய இந்த டைமில் மறுபடியும் அந்த லவ் காம்போவை செட் பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. இது வந்து மக்கள் மத்தியில் வந்து பெரிய வரவேற்பை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லுவேன். பிக் பாஸை பொறுத்தவரையில் லவ் காம்போ, லவ் ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது வந்து ஓரளவுக்கு செட் ஆகும். பட் அது வந்து வெளியே போனால் கண்டிப்பாக நிலைக்காது. அதே தான் இங்கே இங்கேயும் நடக்குது. இவங்க வெளியே போய் கண்டிப்பாக இந்த மாதிரி இருப்பாங்களான்னு கேட்டால் இருக்க மாட்டாங்க. இவங்க மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தங்களுடைய கேமை வந்து அஃபெக்ட் பண்ணுறதுக்கான வேலையை தான் உள்ளே பார்த்துட்ருக்காங்க. உள்ளே இருக்கிற ஹவுஸ்மே ஹவுஸ்மேட்ஸ்க்கே வந்து இவங்களுடைய இந்த காம்போ வந்து யாருக்குமே பிடிக்கலங்க. விக்ரம் கூட இன்றைக்கி எபிசோடில் சொல்கிறாரு, இது வந்து அவங்களுக்கு சாண்ட்ராக்கு மட்டும் தோணலைங்க, எனக்குமே தோணுச்சு, உங்களுடைய நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பேசுகிறது எனக்குமே பிடிக்கல அந்த மாதிரி சொல்கிறாரு. ஸோ ஃபைனல் வீக் நெருங்குற இந்த டைமில் டிக்கெட் டு ஃபினாலேயில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் நடந்துச்சுங்க. அந்த கில்லர் காயின் அப்படின்ற ஒரு டாஸ்க் நடந்துச்சு. அந்த டாஸ்கில் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே பிளான் பண்ணி யார் லீடிங்கில் இருக்காங்களோ அவங்கள வந்து ஃபஸ்ட்டு ஓவராலாக அவுட் பண்ணி வெளியே அனுப்பணும்னு பார்க்குற இந்த டைமில் வந்து ஃபஸ்ட்டு சபரி லீடிங்கில் இருந்தனால சபரியை அவுட் பண்ணி வெளியே அனுப்பிட்டாங்க எல்லோரும் சேர்ந்து. அந்த டைமில் பார்த்துட்டு இருந்தாங்க யார், பார்வதி வந்து அந்த டைமில் வந்து சும்மா பார்த்துட்டு இருந்தாங்க. அதுவே செகண்ட் வந்து கம்ருதீனை எவிட் பண்ணி வெளியே அனுப்புறதுக்காக எல்லாரும் அவரை அட்டாக் பண்ணுற டைமில் கம்ருதீனுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு இவங்க போய் அந்த காயினை அவங்க கிட்ட அவர்கிட்ட இருந்து எடுக்க பார்க்குறாங்க. ஸோ இது வந்து பார்க்கும்போது கம்ருதீனுக்கு ஒரு சைடாக இவங்க வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரியுது. ஸோ இதுவுமே வந்து ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுறாங்கன்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு அவங்க இவங்களும் க கம்ருதீனும் வந்து சேர்ந்து விளையாடுறாங்கன்ற மாதிரி ஒரு சிந்தனையை தான் அவங்களுக்கு கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி விளையாடினாங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்வதி வந்து டாப் ஃபைவ்ல டாப் ஃபைவ்ல வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மக்கள் வந்து நிறைய பேர் இன்னும் அவங்களுக்கு ஓட் போட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ கம்ருதீனும் பார்வதியும் டாப் ஃபைவ்க்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. பட் இருந்தாலும் கப்பு யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. செகண்ட் ரன்னர் அப்பாக கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கப்பு ஜெயிக்கிற ஒரு நிலமையில இருக்கிறது gana vinoth தான் இருக்கார். ஸோ gana வினோத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் பொசிஷனில் யார் வருவாங்கன்னு இப்போதைக்கு இருக்கிற ப்ரெடிக்ஷன் படி மக்களுடைய ஓட்டிங் படி பார்த்தீங்கன்னா திவ்யா வர்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. தேர்ட் அண்ட் ஃபோர்த்து பிளேஸில் தான் கம்ருதீனும் பார்வதியும் இருக்காங்க. இவங்க இப்படியே போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு அடுத்தபட்சமாக இருக்கிற அரோரா வந்து இவங்க ரெண்டு பேரையும் பீட் பண்ணிவிட்டு மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே தான் இருக்கும். ஸோ உங்களோட ஒப்பீனியன் இந்த இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் bigboss சம்மந்தமான அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.